இன்னார் இதை செய்கின்றார், இவன் வாயிலாக இதை செய்ய வேண்டும் என்று இறைவன் தீர்மானித்து விட்டால் அதை தடுப்பதற்கு இந்த பிரபஞ்சத்திலே ஒருவருக்கும் அதிகாரம் இருப்பதில்லை. அவர் கொடுக்க வேண்டும் என்று நினைத்து விட்டால் அவனுக்கு தேவையான அளவு கண்டிப்பாக கொடுத்து விடுவார். நாம் உள்ளம் பெரிதாக இருக்கிறது என்னும் பொழுது கண்டிப்பாக நம் உள்ளம் பெரிதாக இருக்கிறது, நமக்கு கொடுத்தால் பிறருக்கு இவன் கொடுப்பான் அப்படின்னு தெரிந்தா அவர்களுக்கு அவர் நிறைய கொடுக்கின்றார். அவர்களுக்கு அவர் நிறைய கொடுக்கின்றார். சத்தமே இல்லாமல் பிறருக்கு செய்தும் காட்டுகிறார்கள். அதே போலதான் இன்னொரு பெரிய ஐயப்பாடு, அது என்ன, எதுக்காக அந்த ஐயப்பாடுன்னே தெரியலை. எந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சிவபெருமானோட அருள் கிடைக்கும் அப்படிங்கிறது. இந்தந்த நட்சத்திரத்திலலாம் பிறந்திருந்தா சிவபெருமானை வழிபடக்கூடாதுங்கிறாங்களே, இந்தந்த நட்சத்திரக்காரங்களுக்கு தான் சிவபெருமான் வாரி வாரி கொடுப்பாருங்கிறாங்களே, சிவ சிவா அப்படின்ட்டு ஒரு ஐயப்பாடு எழுப்பப்படுகிறது. அடியேன் சிற்றறிவு கெட்டியவாறு ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டுமென்றால் பிரபஞ்ச நாயகன், நாயகன்னு சொல்ற வார்த்தைகளே இல்லை, அவரை எப்படி சொல்வது? அப்படிப்பட்ட பேராற்றலை ஒரு நட்சத்திரத்திற்குள் அடக்கிவிட முடிகிறது அப்படின்னா அந்த எண்ணமானது எப்படிப்பட்டதாக இருக்கும் என்று யோசித்து பாருங்கள். இந்த நவகிரகங்கள், நவகோள்கள் அல்லது சூரிய மண்டலத்தை மட்டும் வைத்து கொண்டால் நாம் பேசுவது சரியாக இருக்கும். இந்த இடத்திலே இந்த நட்சத்திர மண்டலம் இருக்கிறது, அதை நாம் வைத்து கொண்டு பேசுகின்றோம் அப்படி இப்படின்னு சொல்லலாம். இந்த பால்வெளி அண்டம், பிரபஞ்சம், இந்த மாதிரி விஷயத்துல இது மட்டும்தான் இருக்கிறதா? இதை தாண்டி எண்ணற்ற நட்சத்திர கூட்டங்கள், எண்ணற்ற சூரிய குடும்பங்கள், அண்டம் பேரண்டம், அது விரிவடைந்து போய்கொண்டே இருக்கிறது. அதிலே குறிப்பாக இந்த நட்சத்திரத்துக்கு மட்டும்தான் சிவபெருமான் அருள் புரிவாரா என்றால் எவ்வாறு அதை கூறுவது அப்படிங்கிற ஐயப்பாடு வந்து விடுகிறது அல்லவா? நீங்கள் இப்படி சந்தேகம் வந்தால் நேராக சிவாலயத்துக்கு போங்க. அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய அந்த நட்சத்திரத்தை பாருங்கள். சித்த பெருமக்களை பற்றி படிக்க முடிஞ்சால் சித்த பெருமக்களுடைய நட்சத்திரங்களை போய் பாருங்க. அப்போ உங்களுக்கு தெரிஞ்சிடும் சிவனோட கருணை யாருக்கு கிடைக்கிறது அப்படின்னு. சிவனுடைய கருணையில் எப்பவுமே வேறுபாடு இருக்கிறது இல்லை. இன்னாருக்கு இதை கொடுக்கணும், இன்னாருக்கு இதுக்கு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த பாகுபாடு அப்படிங்கிறது சிவனிடம் எப்பொழுதும் இருக்காது. அந்த அரும்பெரும் ஆற்றலிடம் யா அப்படியெல்லாம் வேறுபாடே இருக்காது. அவரை உங்களுக்குள் உணர்ந்து கொள்கிறீர்கள் என்றால் அவ்வளவுதான். அவரை உணர்ந்து கொண்டால் எதுவும் கேட்க தோணாதே. சிவபெருமானை உணர்ந்துக்கிட்டால் எதுவும் கேட்கணும்னு தோணுமா? தோணாதில்ல. சிவபெருமானை எப்படி உணர்ந்துக்கிறது? ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு வாயிலாக உணர்ந்து கொள்கிறார்கள். ச சில பேர் அருகாமையில் இருக்கக்கூடிய தனது தாய் தந்தை மூலமாக சிற சிவனை உணர்ந்து கொள்கிறார்கள். சில பேர் பழகும் நண்பர்களிடமிருந்து சிவபெருமானை உணர்ந்து கொள்கிறார்கள். சில பேர் பார்க்கின்ற எல்லா பொருட்களின் வாயிலாக சிவபெருமானை உணர்ந்து கொள்கிறார்கள். சில பேர் வாசி யோகத்தின் மூலமாக இறைவனை உணர்ந்து கொள்கிறார்கள். எல்லாருமே அவங்க அவங்க போகிற பாதை சரிம்பாங்க.
எல்லாருமே அவங்கவுங்க போகிற பாதை சரிம்பாங்க. ஆனால் இறைவன் பல வழிகளை கொடுத்திருக்கிறார். இறைவன் பல வழிகளை கொடுத்து பல வழிகளின் வாயிலாக தன்னை அடையக்கூடிய வாய்ப்பை பலருக்கும் நல்குகிறார். அதில் உங்களுக்கு இறைவன் எந்த வாய்ப்பை கொடுத்திருக்கிறார், என்ன ஆற்றலை கொடுத்திருக்கிறார் என்பதை உணர்ந்து அதன் வாயிலாக நாம் செயல்படும் பொழுது கண்டிப்பாக அவரை உணர்ந்து கொள்ள முடியும். ஏதோ ஒரு கார காலகட்டத்திலே அதை உணர்த்தி விடுவார் உங்களுக்கு. உங்களுக்கு அதை அவர் செய்ய வேண்டும் என்று நினைத்து விட்டால், அந்த பிரபஞ்சாற்றல் உங்களை தொடர்பு கொள்ள வேண்டும் என்று நினைத்து விட்டால், கண்டிப்பாக ஏதேனும் ஒரு வழியிலே நீ இதை முயற்சி செய், இதிலே நீ தொடர்ந்து வா அப்படிங்கிறத கை கொடுத்து தூக்கி விட்டு போயிட்டே இருப்பார். நம்ம அதை பற்றி கவலைப்படணுங்கிற அவசியமே இல்லை. ஏன்னா சொல்கிறோம் இல்லையா, நம்ம இப்போ வாசி யோகத்தின் மூலமாகத்தான் வந்துட்டு இறைவனை உணர்ந்து கொள்ள முடியும் என்று சிலர் சொல்கிறார்களே அப்படின்ட்டு சொல்லுவாங்க. கண்டிப்பாக வாசி யோகத்தின் மூலமாக அந்த அரும்பெருமாற்றலை உணர்ந்து கொள்ள முடியும். அதிலெல்லாம் ஒரு மாற்று கருத்துமே இல்லை.